லேடிஸ் வேர்லாம் சூப்பராக இருக்குது. யூனிக் கலெக்ஷன்ஸாக இருக்குது.
Customers is very good.
Rate super.
நியாயமான விலையாக இருக்குது, துணி தரமாகவும் இருக்குது.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
அதிமுகவை புறக்கணிப்போம் என திமுக தலைவர் ஸ்டாலின் தொடங்கி வைத்த இணையதளத்துல நடக்கும் பித்தலாட்டம் வெட்ட வெளிச்சமாயிருக்கு. தமிழகத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சிறப்பான ஆட்சியை வழங்கி வழி நடத்திட்டு வராங்க. இவர்களின் ஆட்சி காலம் முடிவடைந்து 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கு. இதுக்காக அரசியல் கட்சிகள் இப்போ இருந்தே பிரச்சாரத்துல ஈடுபட தொடங்கியிருக்காங்க. தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடப்பாடி அருகே உள்ள பெருமாள் கோவிலில் சாமி தரிசனம் செய்துவிட்டு பின்னர் தன்னுடைய பிரச்சாரத்தை தொடங்கியிருந்தாங்க. திமுகவும் அதிமுக தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கியதை அடுத்து அவசர அவசரமா திட்டமிட்டு பிரச்சாரத்தை தொடங்கியிருக்காங்க. இப்படியான நிலையில ஸ்டாலின் அதிமுகவை புறக்கணிப்போம் என்ற பெயர்ல புதிய இணையதளம் ஒன்றை தொடங்கி வச்சிருக்காரு. இதுல அதிமுகவை புறக்கணிக்க விரும்புவோர் சென்று அதில் உள்ள லிங்கை கிளிக் செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த இணையதளத்தின் செயல். ஆனால் சாதாரணமாக நீங்கள் இந்த இணையதளத்தை பார்வையிட்டாலே 2 பேர் அதிமுகவை புறக்கணிப்போம் என தேர்வு செய்தது போல புறக்கணித்தோரின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே செல்கிறது. நீங்கள் அதிமுகவை புறக்கணிப்போம் என தேர்வு செய்யவில்லை என்றாலும் இந்த இணையதளத்தை பார்வையிட்டால் 2 வாக்கு அதிகரித்து விடுகிறது. இது மூலமா பொய்யான வாக்கு கணக்கை உருவாக்கி இவ்வளவு பேர் அதிமுகவை புறக்கணிக்க தயாராக இருக்காங்க அப்படின்னு சொல்லி திமுக பிரச்சாரத்துல ஈடுபட இப்படி ஒரு செயல ஈடுபட்டு வர்றது தெரிய வந்திருக்கு. இதை அறிஞ்ச நெட்டிசன்கள் பலரும் திமுகவின் இந்த மோசமான செயலை விமர்சனம் செஞ்சுட்டு வராங்க. இதுக்கு முன்னாடி ஒன்றிணைவோம் வா என்ற பெயர்ல இணையத்துல திமுகவின் உறுப்பினர் சேர்ப்பு நடந்தபோது பல குளறுபடிகள் கண்டறியப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.